வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பதினோரு மாவட்டங்களில் இன்று கனமழை. கடலூர், விழுப்புரம் பள்ளிகளுக்கு லீவ். கனமழை காரணமாக பத்து மாவட்ட பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை மாவட்ட பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்து அந்தந்த மாவட்ட கலெக்டர்கள் உத்தரவிட்டுள்ளனர். திருவண்ணாமலை, வேலூர், அரியலூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு மாவட்ட பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் தென்மேற்கு மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் இன்று முதல் பத்தாம் தேதி வரை மணிக்கு ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசும். எனவே மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டால் கிடைத்துள்ள முதலீடு எவ்வளவு? சென்னையில் இரண்டு நாள் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நேற்று தொடங்கியது. நூற்றுக்கும் மேற்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. இதன் மூலம் நேற்று ஒரே நாளில் ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு கிடைத்துள்ளதாக தொழில்துறை செயலாளர் அருண்ராய் கூறியுள்ளார். உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் இரண்டாவது நாள் நிகழ்ச்சி இன்று காலை பத்து மணிக்கு தொடங்குகிறது. எட்டு அரங்கங்களில் பதினெட்டு தலைப்புகளின் கீழ் கருத்தரங்கம் நடைபெறவுள்ளது. மாலை நான்கு முப்பது மணிக்கு மாநாட்டின் நிறைவு விழா நடக்கிறது. விழாவில் பேசவுள்ள ஸ்டாலின், மாநாடு மூலம் எத்தனை தொழில் நிறுவனங்கள் எவ்வளவு தொகை முதலீடு செய்தது, எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்பதை அறிவிக்க உள்ளார். மாநாடு நடைபெறும் பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அமைச்சருடன் தொழிற்சங்கம் பேச்சுவார்த்தை, பஸ் ஊழியர்கள் ஸ்ட்ரைக் வாபஸ் ஆகுமா? அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி சிஐடியு, ஏஐடியூசி உள்ளிட்ட இருபத்தி ஆறு தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்த நோட்டீஸ் வழங்கின. வேலை நிறுத்தத்தை தவிர்க்க தேவையான நடவடிக்கை எடுக்கும்படி போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கரை முதல்வர் ஸ்டாலின் அறிவுறுத்தினார். போக்குவரத்து கழக ஊழியர்களின் கோரிக்கைகள் குறித்து இதுவரை மூன்று கட்ட பேச்சுவார்த்தை நடந்தும் எந்த முடிவும் எடுக்கவில்லை. அமைச்சருடன் இன்று தொழிற்சங்கங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறது. சென்னை பல்லவன் இல்லத்தில் கூட்டம் நடக்கிறது. ஓய்வூதியர் அகவிலைப்படி உயர்வு, பணியாளர்களுக்கு வழங்க வேண்டிய நான்கு மாத அகவிலைப்படி உயர்வு, ஊதிய ஒப்பந்த பேச்சு தேதி அறிவித்தல் போன்ற கோரிக்கைகளுக்கு தீர்வு எடுக்காவிட்டால் நாளை முதல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட தொழிற்சங்கங்கள் முடிவு செய்துள்ளன.
ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டுங்கன்னா, இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு, குறிப்பாக மோடி அவர்களுடைய ஆட்சிக்கு பிறகு வருமான வரி செலுத்தக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அந்த டாக்ஸபிள் இன்கம் அதிகமாக இருக்குது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மோடி ஐயாவை பொறுத்த வரைக்கும் அதிகமான பணத்தை நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டாம் கட்ட வேண்டாம் அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் இன்றைக்கி சீலிங் வந்துருச்சு. ரெண்டு லட்சத்தில் ஆரம்பிச்சு மூணு லட்சத்துக்கு போய் அஞ்சு லட்சம் சீலிங் வந்துருச்சு. ஸோ மக்களுடைய வருமானம் அதிகமாக அதிகமாக அவங்க டாக்ஸபிள் இன்கம்குள்ளே வர்றாங்க. இன்றைக்கி குறிப்பாக இந்த ஒன்பது ஆண்டுகள் இந்தியாவுடைய வளர்ச்சியின் காரணமாக நிறைய பேர் டேக்ஸ் கட்டுறாங்க. ஆனால் அதை மட்டும் ஒரு காரணமாக எடுத்துக்கொண்டு நான் உங்களுக்கு உரிமை தொகையிலிருந்து ஆரம்பித்து பொங்கல் பரிசு தொகுப்பிலிருந்து நான் ஆயிரம் ரூபா கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. இந்த ஆட்சியை பொறுத்தவரை ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி தட்டி கழுக்க முடியுமா? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னா ரிஜெக்ட் ஆகிட்டே போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு, உங்கள் வீடு வந்து எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே வீடு இருந்தால் கொடுக்க மாட்டோம், இதெல்லாம் ஒரு காரணங்கள் தான். ஆனால் குறிப்பாக இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு, பரிசு தொகை, அதில் வரக்கூடிய ஆயிரம் ரூபாய் என்பது தமிழர்கள் எல்லோரும் பொங்கல் வைக்கிறாங்க. நான் சொல்வது ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய ரெண்டு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் பேர் தமிழகத்தில் ரேஷன் அட்டை வைத்திருக்கின்றார்கள். அதற்கு மகளிர் இருக்காங்க, அதற்கு ஒரு குடும்ப தலைவி இருக்கிறாங்க. அதில் நீங்கள் வந்து ரொம்ப ஹை நெட்வொர்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பேர் கழியலாம். ஹை நெட்வொர்த், நம்ம கார் வச்சுருக்காங்க, தோட்டம் வச்சுருக்காங்க, ஏக்கர் வச்சுருக்கிறாங்க. இந்த ரேஷன் கார்டுலேயே நான் சொல்கிறேன், ரேஷன் கார்டு வச்சிருக்கிறதுலேயே அரசு கழிக்க வேண்டும் என்று ஒரு எக்ஸ்ட்ராடினரி கண்டிஷன் போட்டாங்கன்னா சில பேர் கழியலாம். ஆனால் வருமான வரி கட்டுறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஆரம்பித்தோம்னா இன்னும் பத்தாண்டுகள் கழிச்சு கிட்டத்தட்ட எல்லாருமே வருமான வரி கட்டுவோம். ஏன்னா நம்முடைய பொருளாதாரம் என்பது எல்லாரும் அஞ்சு அன்னைக்கு பத்து லட்சம் இருக்கும், உச்சவரம் என்பது பத்து லட்சம், அஞ்சு லட்சம் இருக்குது, உச்சவரம் பத்து லட்சத்துக்கு தொட்டுருவோம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஒரு கண்டிஷனாக வச்சிங்கன்னா யாருக்குமே கிடைக்காது.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மூன்று சிறப்பு ரயில்கள் இயக்க திட்டம். பொங்கல் பண்டிகை பதினைந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. பெரும்பாலான ரயில்களில் டிக்கெட் முன்பதிவு முடிந்துவிட்டது. ரயில்களில் முன்பதிவு செய்ய முடியாத மக்கள் சிறப்பு ரயில்களை எதிர்பார்த்துள்ளனர். இந்நிலையில் முன்பதிவில்லாத ரயில் உட்பட மூன்று சிறப்பு ரயில்கள் விரைவில் அறிவிக்கப்படவுள்ளன. சென்னை எழும்பூரிலிருந்து திருநெல்வேலிக்கு பதினான்கு மற்றும் பதினாறாம் தேதியும், மறுமார்க்கமாக நெல்லையிலிருந்து பதினைந்து மற்றும் பதினேழாம் தேதி முன்பதிவில்லாத ஜன்சதன் விரைவு ரயிலை இயக்க தெற்கு ரயில்வே திட்டமிட்டுள்ளது. தாம்பரம் திருநெல்வேலி இடையே பதினொன்று, பதிமூன்று, பதினாறாம் தேதிகளிலும், திருநெல்வேலியில் பனிரெண்டு, பதினான்கு, பதினேழாம் தேதிகளிலும் இந்த ரயில் இயக்கப்படவுள்ளது. மேலும் கோவை சென்னை எழும்பூர் இடையே ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்படும். சபரிமலையில் ஜனவரி பதினைந்தில் மகர ஜோதி ஏற்பாடுகள் தீவிரம். சபரிமலை ஐயப்பன் கோயிலில் பதினைந்தாம் தேதி மகர ஜோதி தரிசனமும் அன்று அதிகாலை மகர சங்கரம பூஜையும் நடக்கின்றன. பதிமூன்றாம் தேதி பந்தளத்திலிருந்து திருவாபரண பவனி புறப்படுகிறது. இதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடக்கிறது. சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு கடக்கும் முகூர்த்தத்தில் மகர சங்கரம பூஜை நடைபெறும். இந்த நேரத்தில் திருவிதாங்கூர் அரண்மனையிலிருந்து கொடுத்துவிடப்படும் நெய் தேங்காய் உடைக்கப்பட்டு நேரடியாக ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்யப்படும். இதற்காக சபரிமலை நடை அன்று அதிகாலை இரண்டு இருபது மணிக்கு திறக்கப்படும். மகர சங்கரம பூஜை முடிந்த பின் பக்தர்கள் தரிசனம், நெய் அபிஷேகம் உள்ளிட்ட வழக்கமான பூஜைகளும் நடைபெறும். மகர ஜோதி நாளில் ஏற்படும் நெரிசலை தவிர்க்க ஆன்லைன் முன்பதிவு குறைக்கப்பட்டுள்ளது. நாளை மறுநாள் முதல் ஸ்பாட் புக்கிங் ரத்து செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர்.